மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரம.
நோன்பு வைத்துக்கொண்டு சில காரியங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உங்களுக்கு நான் சில சட்டங்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நோன்பு வைத்துக்கொண்டு ஒன்றாவது என்ன அப்படின்னு கேட்டால் சில பேர் கேட்பாங்க, அதில் நோன்பு வச்சுக்கிட்டு மூக்கில் மருந்து போடலாமா, காதில் மருந்து ஊற்றலாமா, கண்ணுக்கு மருந்து போடலாமா அப்படின்லாம் சில பேர் கேட்பாங்க. கண்ணு வலி ஆகி போச்சு நோன்பு இப்போ என்ன செய்யலாமா கேட்பாங்க. இதில் ஒன்றே மட்டும் கூடுங்க, கண் வலியா கண்ணுக்கு நீங்கள் மருந்து ஊற்றிக்கிடலாம். அது சொட்டு மருந்து ஊற்றினாலும் சரி, ஆயின்மெண்ட்டை போட்டு கொண்டாலும் சரி, அது மட்டும் கூடும். இந்த காதில் மருந்து ஊற்றுறது கூடாது, நோன்பு முறிந்து போய்விடும். மூக்கில் மருந்து ஊற்றுறது அதுவும் கூடாது, நோன்பு முறிந்து விடும். ஏங்க அதில் அது காதில் மட்டும் கூடாதுங்கிறீங்க, மூக்கில் கூடாதுங்கிறீங்க, ஆனால் கண்ணுக்கு கூடுங்கிறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வேற ஒன்றும் இல்லை, கண்ணுக்கு நீங்கள் மருந்து போட்டால் அது வயிற்றும் உள்பகுதிக்கு போகாது. நீங்கள் மூக்குலேயோ காதிலேயோ மருந்து ஊற்றினா வயிற்றும் உள்பகுதிக்கு போயிடும். அதான் காரணம். நோன்பு வைத்திருக்கக்கூடியவருடைய வயிற்று பகுதிக்குள்ளே போகக்கூடாது எந்த பொருளும். ஆனால் இங்கே போயிடுது, மூக்கில் மருந்து ஊற்றினாலும் காதில் மருந்து தான் போயிடுது, கண்ணில் ஊற்றினா போகாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட நோன்பு வச்சுக்கிட்டு சுருமா இல்லைனான்னு அனுமதி கொடுத்துருக்காங்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களே நோன்பு வச்சுக்கிட்டு சுருமா இட்டிருக்காங்க கண்ணுக்கு. சுருமாங்கிறது ஒரு பொருள் தான், கண்ணில் தான் அதை போடுறோம். இக்தஹல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருமா போட்டார்கள். வஹுவ சாயும், அவர்கள் நோன்பு வைத்த நிலையிலே. இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, யார சொல்லலாம், எனக்கு கண்ணு வலியாக இருக்குது, அதனால் நான் சும்மா போட்டுக்கொள்ள விரும்புகிறேன், அனுமதி இருக்கா, நான் நோன்பு வச்சுருக்கேன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஆ சும்மா போட்டுக்கொள்ளுங்க அப்படின்ட்டாங்க, அனுமதியும் கொடுத்துட்டாங்க. இது திருமிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் கண்ணுக்கு நீங்கள் மருந்து போடலாம், சும்மாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்துட்டாங்கல்ல, அதன் அடிப்படையில் நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். ஆனால் மூக்குக்கும் காதுக்கும் மருந்து போடக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிடுவோம். அதே போல் இன்னொரு கேள்வி என்னென்னா, அதில் நோன்பு வச்சுக்கிட்டு ஊசி போட்டு கொள்ளலாமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. நோன்பு ஊசி போடுற நிலமை வந்தால் நோன்பே விடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஊசி போட்டு கொள்வதற்கு மார்க்கம் அனுமதிக்குது. காய்ச்சல் வந்துடுச்சு, ஊசி போட்டு கொள்ளலாமா, சரியா இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாரு, ஆ போட்டுக்கலாம். அதே போல் பிளட் டெஸ்ட்டுக்காக வேண்டி ரத்தம் கொடுக்கலாமா? ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க, நம்ம நோன்பு வச்சுருக்கிறோம், ரத்தம் டெஸ்ட்டு பண்ணணும்னு டாக்டர் சொல்கிறாரு. நோன்பு வச்சுட்டு இருக்கும்போது நம்ம ரத்தத்தை கொடுக்கலாமா? பரிசோதனைக்காக, இரத்த பரிசோதனை, அதுக்காக வேண்டி ரத்தத்தை கொடுக்கலாமா? கொடுக்கலாம். அல்லது ஒரு ஆளுக்கு பிளட்டு தேவைப்படுது, அவருக்கு ஆப்ரேஷன் நடக்க போகுது, பைபாஸ், அல்லது ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு பிரசவத்தின் போது தேவைப்படுது, அல்லது ஒரு ஆள் ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிட்டார், அவருக்கு ரத்தம் தேவைப்படுது, நம்ம நோன்பு வச்சுருக்கிறோம், ரத்தம் கேட்குறாங்க, கொடுக்கவும் விரும்புகிறோம், அப்போ அந்த மாதிரி கொடுத்து கொள்ளலாமா? நோன்பு வச்சுக்கிட்டு தாராளமாக கொடுக்கலாம். இரத்த தானமும் செய்யலாம், இரத்த பரிசோதனைக்காக ரத்தத்தையும் கொடுக்கலாம், ஊசியும் போட்டுக்கொள்ளலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சரி, எப்படிங்க இது சல்லல்லாஹு காலத்தில் தான் இதுவெல்லாம் இல்லையே, இப்போ எப்படி இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த இரத்த தானம் அப்படிங்கிற அந்த அமைப்பு இல்லை. ஆனால் இரத்தத்தை வெளியேற்றுவது இருந்திருக்குது. ஹிஜாமத்துன்னு சொல்லுவாங்க. அந்த மருத்துவ சிகிச்சை முறை இன்றைக்கும் இருக்குது. மருத்துவ சிகிச்சை முறை, அதாவது உடம்பிலிருந்து இரத்தத்தை வெளியேற்றுவாங்க. அதன் மூலம் பல வியாதிகள் வருவதை தடுக்கப்படும். இன்றைக்கி டாக்டர்கள் கூட ரத்த தானம் செய்யுங்க, உங்களுக்கு நல்லது தான் தானே சொல்கிறாங்க. காரணம் என்ன? ரத்தம் வெளியேறிட்டால் புது ரத்தம் சுரந்துடுங்க. ஆனால் நிறைய பேர் பயப்படுறாங்க, ரத்த தானம் செய்கிறதே இல்லை. ஏங்க எங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருக்கேன் இந்த ரத்தத்தை, இப்போ இவங்களுக்கு போய் நான் கொடுத்து என்ன செய்கிறது? என்னங்க மீன் கறி எல்லாம் சாப்பிட்டு சேர்த்து வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ரத்தம் உடலுக்குள்ளே இருந்தால் கெட்டு போயிருங்க. கெட்டு போனால் பல வியாதிக்காக தான் காரணம். அதனால் நீங்கள் ரத்தத்தை ரத்த தானம் செய்யுங்க, அது உடலுக்கு நல்லது. அது சுரந்துடும், குறிப்பிட்ட நேரத்தில் சுரந்துடும். அதனால் அரபிகளுக்கு மத்தியில் அந்த பழக்கம் இருந்துச்சு, ரத்தத்தை வெளியேற்றுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட அதை செஞ்சுருக்கிறாங்க, நோன்பு வச்சுக்கிட்டு செஞ்சுருக்கிறாங்க. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இஹ்தஜம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரத்தத்தை வெளியேற்றினார்கள். வஹுவ சாயும், நோன்பு வைத்த நிலையில். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால் இரத்தத்தை வெளியேற்றலாம்னு இருக்குதா? நீங்கள் ரத்த தானம் செய்யுங்க. ரத்தத்தை வெளியேற்றுறது தானே. ரத்த தானம்ல நம்ம உடம்புல இருந்து ரத்தத்தை வெளியேற்றணும். கூடும் தானே செலவு செஞ்சுருக்காங்கல்ல. சரி, இரத்த பரிசோதனை, பிளட்டு டெஸ்ட்டு, அதுக்காண்டி கொடுக்குறீங்க, அதுவும் ரத்தம் வெளியேற்றுறது தாளம் கொடுங்கங்க. சரி, அதனால் குடும்பம் ஆகி போச்சு. ஊசி போடலாம்ங்கிறீங்களா ஹசரத்? வெளியில் இருக்கக்கூடிய பொருளை உடலுக்குள்ளே செலுத்துறதுல அது அது எப்படி கொடுக்கும்? இதாவது உடலுக்குள்ளே இருக்கிறத வெளியேற்றுறது ரத்தம். ஊசி வெளியே உள்ள மருந்து உள்ளே போகுது, அது எப்படி கூடும் அப்படின்னு கேட்கலாம். உள்ளே போகக்கூடாதுங்கிறது இயற்கை வழியாக தான், இயற்கை துவாரங்கள் வழியாகத்தான் உள்ளே போகக்கூடாதுங்கிற சட்டம். ஊசி போடுறங்கிறது கையில் ஊசி போடுறாங்க, இடுப்பில் ஊசியை போடுறாங்க, அதெல்லாம் இயற்கை துவாரங்கள் கிடையாது, தாராளமாக போடலாம். இது எப்படி சல்லல்லாஹு காலத்துக்கு ஊசி போடுற முறை இல்லை. எப்படி இந்த சட்டம் தெரிஞ்சுக்கிட்டோம் தெரியுமா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தேள் இருந்துச்சா, பாம்பு இருந்துச்சா? அந்த தேள் மற்றவங்களை கொட்டுனுச்சா, பாம்பும் மற்றவங்களை கடிச்சிச்சா? அதெல்லாம் இருக்க தானே செஞ்சிச்சு. அந்த தேள் கொட்டுனா தேளுடைய விஷம் உடம்புக்குள்ளே போக தானே செஞ்சிச்சு. பாம்பு கடிச்சா பாம்புடைய விஷம் உடலுக்கு போக தானே செஞ்சு. அப்போது வெளியில் இருக்கிற பொருள் உள்ளே போனால் இயற்கை துவாரங்கள் வழி அல்லாமல் வேறு துவாரங்கள் வழியாக, வேறு உடல் உறுப்பு வழியாக அப்படி போனால் நோன்பு முறியும்னு சொன்னால் சலதாக அப்போவே சொல்லியிருப்பாங்கங்க, ஒரு நோன்பாளியை தேள் கொட்டி விட்டால் நோன்பு முறிந்து விடும் சொல்லியிருக்கணும்ல, சொல்லலையில. ஒரு நோன்பாளியை பாம்பு கடிச்சிட்டா நோன்பு முறிஞ்சிடும் சொல்லியிருக்கணும்ல, ஆனால் சொல்லலையில. இதில் என்ன புரியுது? வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் போனால் அது இயற்கை துவாரங்கள் வழி அல்லாத வேறு உறுப்பின் மூலமாக போனால் நோன்புக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டோம்ல. ஊசியும் அப்படி தான். அதனால் ஊசி போகிற பற்றி பிரச்சனை இல்லை. சரி, குளுக்கோஸ் ஏற்றலாமா? அது வெளியிலேருந்து தானே போடுறோம் அப்படின்னு கேட்கலாம். அது கூடாது. என்னங்க, அது வெளியிலேருந்து தானே போகுது, ஊசி போகிற மாதிரி தானே குளுக்கோஸும் போகுது. அப்போ குளுக்கோஸ் டிப்ஸ் ஏற்றுவாங்கல்ல, அது கூடாது. ஏன் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போது குளுக்கோஸ் போடுறாரு, எதுக்கு போடுறாரு? உடம்புடைய பலவீனத்தை நீக்கி சக்தி கிடைக்கிறதுக்கு. நோன்பினுடைய தத்துவத்தை அடித்து நொறுக்கிருச்சாங்க. இது நோம்புண்டா நோன்பு வைக்கணும், பலவீனம் அடையணும், இயலாமை அடையணும், அதுதான் நோன்பு. நீங்கள் நோன்பு வச்சுவிட்டு குளுக்கோஸாக ஏற்றுனீங்களாக்கா நல்ல திலகாத்தரமாக இருப்பீங்க, அதுக்கு நோன்பு வைக்காமலே இருந்திருக்கலாம் நீங்கள். அப்போ நோன்பினுடைய தத்துவத்தை அது உடைத்து விடுகிறது. ஆகவே குளுக்கோஸ் ஏற்றவும் கூடாது. நோன்பின் த ஒரு தளர்ச்சி ஏற்படணும். நோன்பு வச்சு நோன்பு திறக்கிற நேரத்தில் சாயங்காலமெல்லாம் ஒரு தளர்வு, ஒரு சோர்வு வரணும், அதான் நோன்பு. ஆனால் அதை தடுத்து இந்த குளுக்கோஸ் ஏற்றுறது அதனால் அது கூடாது. ஊசி தாராளமாக கூடும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரி, சில பேர் கேட்குறாங்க, இந்த பேஸ்ட்டு போடலாமா ஹசரத், நோன்பு வச்சுக்கிட்டு பேஸ்ட்டு அப்படின்னு கேட்குறாங்க. பேஸ்ட்டு போடுறதுனால பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் பேஸ்ட்டு யூஸ் பண்ணும்பொழுது அது கொஞ்சம் ஏதாவது உள்ளே போயிட்டா நோன்பே போச்சு. இப்போ ஏன் கேட்குறாங்க? பேஸ்ட்டு வந்து ஒரு சுவையாக இருக்குது, ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு சுவை. அதை பேஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கிட்டே பேரை சொல்லிடலாம், பார்க்கவே தேவையில்லை, கவலை. இது இது இந்த டேஸ்ட்டு, இந்த கம்பெனி, அந்த டே அந்த அளவுக்கு இருக்குது, எல்லாம் டேஸ்ட்டாக தான் இருக்குது. அதான் கேட்குறாங்க, சுவையாக இருக்குதே நோன்புக்கு பாதிப்பாண்டு. சுவையினால பிரச்சனை இல்லை. சுவையினால பிரச்சனை இல்லையா? எப்படி அது? அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? நோன்பாளி கடல் நீரில் ஒது செய்யலாமா? இது ஒரு கேள்வியாக வைக்கிறோம் ஒரு ஆள்கிட்ட. கடல் தண்ணீரில் ஒரு நோன்பாளி ஒது செய்கிறார், கூடுமா கூடாதா? கூடுமே. ஏன் நம்பி செல்லந்தாலும் சொன்னாங்களா, கடல் தண்ணீரிலே நோன்பு வைத்திருக்கக்கூடியவர் ஒது செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களா செல்லதால்? சொன்னால் இல்லை இல்லைங்க. அப்போ கடல் தண்ணீரில் நோன்பாளி ஒது செய்யலாம். சரி, கடல் தண்ணீரில் நீங்கள் வாய் கொப்பளிச்சா உப்பு கரிக்குமா இல்லையா? சுவை தானே.
அப்போ சுவையே நோன்புக்கு பாதிப்பு ஏற்படும் சொன்னால் கடல் நீரில் நீங்கள் ஒது செய்யக்கூடாதுன்னு வந்திருக்கணும் சட்டம் இல்லை. அப்போ சுவையால் பிரச்சனை இல்லை, நாக்கில் ஏற்படுற சுவைக்கு பிரச்சனை இல்லை, உள்ளே போகக்கூடாது. இப்போ பேஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது உங்களையும் அறியாமல் உள்ளே சென்று விடலாம். அந்த பேஸ்டினுடைய ஒரு சின்ன பகுதி, காரணம் அது நுரை தானங்க, அது ஒரு திரவ பொருள். திடப்பொருளாக இருந்தால் நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். திடப்பொருளாக இருக்குது, உள்ளே போகாமல் நீங்கள் தற்காத்துக்கலாம், முடியும், கட்டுப்படுத்தி கொள்ளலாம். திரவமாக இருக்கக்கூடிய பொருளை உங்களால் கட்டுப்படுத்த முடியுமா? வாய் நிறைய நுரைய வச்சுக்கிட்டு ஆ உள்ளே போகாமல் பார்த்துக்கிட்டேன், உங்களை மீறி உள்ளே இறங்கிருமே. அதனால் நீங்கள் சுவைக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் பேணுதலுக்கு நீங்கள் சுபுக்கு முன்னாலேயே பேஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கிறேங்க. அதுதான் பேணுதல். நோன்புக்கு எந்த ஆபத்தையும் அதை விளைவிக்காமல் இருக்கும் என்பதால் அந்த மாதிரி. இன்னும் சில பேர் ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்பாங்க, என்ன தெரியுமா? அதில் நோன்பு வச்சுக்கிட்டு அத்தர் பூசலாமா, நறுமணம் பூசலாமா, நோன்பு வச்சுக்கிட்டு சோப்பு உபயோகிக்கலாமா, நோன்பு வச்சுக்கிட்டு நகம் வெட்டலாமா, நோன்பு வச்சுக்கிட்டு முடி வெட்டலாமா, அப்படிலாம் கேள்விக்கு மேல் கேள்வி வைப்பாங்கங்க. ஒரே பதில் தான், தாராளமாக செய்யலாம், விஷயம் முடிஞ்சு போச்சு. நோன்பு வச்சுருக்கலாம், நகத்தை வெட்டுங்கங்க, நகம் வெட்டுறது ஒன்றும் பெரிய தடை இல்லை, முடி வெட்டலாம். ஆனால் சோப்பு அத்தரெல்லாம் யூஸ் பண்ணலாம், நோன்புக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் தவிர்க்கிறது நல்லது. இந்த மனமுள்ள பொருளை உபயோகிப்பது மக்ரூஹ், வெறுக்கத்தக்கது. என் நோன்பு வச்சுருக்கும் போது நறுமண பொருளை யூஸ் பண்ணால் சரியில்லையில, அதனால் அது மக்ரூஹ், வெறுக்கத்தக்கது, விட்டுறது நல்லது நறுமண பொருளாக இருந்தால். சரி, எண்ணெய் தேய்க்கலாமா? ஆ, எண்ணெய் தாராளமாக தேய்க்கலாம், பிரச்சனையே இல்லை. இப்போ சில பேர் இன்ஹேலர் யூஸ் பண்ணுறாங்க.
இன்ஹேலர்.
இன்ஹேலர்,
மூக்குல மூக்கில் மூக்கில்
ஆ அது பேர் என்ன? கூகுள வாயிலுங்கிறாங்களே, வாயில் ஊதுறாங்கல்ல, அது யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அந்த இன்ஹேலரை சரியாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான்.
வாயிலா?
இதுவும் மருந்து, அது கூடாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், இயற்கை துவாரங்கள் வழியாக எந்த பொருளும் போகக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போ இவர் வாயில் வச்சு ஊதுறார், ப்ரெஸ் பண்ணுறார், உள்ளுக்கு போகுது, மருந்து தானே போகுது, வெறும் காற்றா போகுது, மூக்கு வழியாக காற்று போகுது, சரி, இது மருந்து தான் போகுது, அதனால் இதை யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஆள் சொல்கிறாரு, இது யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது ஹசரத், நோன்பை விடுங்கங்க, உங்களை யார் கஷ்டப்பட்டு நோன்பு வைக்கிறது? இன்ஹேலர் யூஸ் பண்ணுறீங்களா? அந்த க கட்டாயத்தில் இருக்கீங்களா? நோன்பை விட்டுருங்க, நீங்கள் ஃபித்யா கொடுத்துக்கிறங்க, நீ கஷ்டப்பட தேவையில்லை. ஆனால் நோன்பு வச்சுட்டா இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.